எரியுது, மூக்கு எரியுது, மூச்சு விட முடியல, நிறைய துர்நாற்றம் அடிக்குது. பாட்டில் குடிச்சிட்டு அப்படி அப்படியே உடச்சி போட்டு போயிடுறாங்க.
நான் திமுக தான். அந்த மாதிரி.
சரி, பச்சை குத்திருக்காரு.
ஆ, பன்னெண்டு வயசுல குத்துனது.
சரி சரி.
அப்படி இருக்கு இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு?
சைடு வரைக்கும் இந்த பசங்களால ஓடிட்டு வரவே முடியாது. அவ்வளவு ஸ்மெல் இருக்காங்க. அது அந்த குழந்தைங்க லங்ஸ போய் என்ன பாதுபடுத்தும்? மூச்சு திணற இந்த வயசுல.
நிறைய தடவை மனு கொடுத்துருக்கோம் நகராட்சியில். அதுக்கான எதுவுமே இது பண்ணல.
ரொம்ப புகை, அது இல்லாம ஸ்மெல்லு, குப்பை எங்க பார்த்தா அந்த லாஸ்ட்லாம் போவே முடியல. அதனால நாங்க பாதியிலே வந்துடுறோம்.
சரி சரி.
கொஞ்சம் அங்கே போயதுக்கு அப்புறம் ரொம்ப it's not getting well actually. இந்த ஸ்மெல்லு, இந்த புகை ரொம்ப வருது. நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு உஷார் இல்லை ஆக்சுவலி.
நாகை கோட்டவாசப்படி இங்கே வந்து இந்த குப்பை கிடங்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே குப்பை கிடங்கு இருக்கு. இந்த குப்பை கிடங்குல முறைகேடான முறையில் குப்பைகளை எரிக்கப்படுது. சரியான குப்பை மேலாண்மை இல்லாமல் கழிவு மேலாண்மையை இந்த நிர்வாகம், அதாவது நாகை நகராட்சி, அது சரியான க கையாள ஆகாம இப்படி ஒரு சூழ்நிலையை பெரிய இந்த புகையால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் புகை கம்மியா இருக்கு. மற்ற நேரத்தில் நாகை நாகப்பட்டினம் நகரம் முழுக்க இந்த புகை பரவி பெரியோர்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் மூச்சு திணறல், கண்ணெரிச்சல் போன்ற பல உடல் உபாதைகளை ஏற்படுத்துது. இது சம்பந்தமா நம்மளுடைய அண்ணன் ஜீவான அவருக்கு பல பேர் புகார் சொல்லி அவர் சொன்னதின் பேரில் நாங்கள் வந்து இங்கே வந்து ஆய்வு செஞ்சோம். இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் கருத்துக்களை கேட்டோம். அந்த வகையில் எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. இந்த பூங்கா வந்து பராமரிக்கப்படாமல் அங்கங்கே சாணியம், நாய்கள் தொல்லை, மாடு மாடுகள் தொல்லை, அதுக்கு மேலே நம்ம அரசு நடத்து நடத்துகிற மேன்மையான ஒரு டாஸ்மார்க்கால் குடிமக்களின் தொல்லை. அவர்கள் குடிப்பது மட்டுமல்லாமல் அந்த குடித்த காலி பாட்டில்களை உடைத்து பாதைகளில் போட்டுட்டு போறாங்கன்ட்டு இங்க வந்துகிட்டு புகார் தெரிவிக்கிறாங்க மக்கள். இப்படி உள்ள நிலையில இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், கமிஷனராக இருக்கட்டும், மற்ற எல்லா அலுவலர்கள், அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடிய அரசு அலுவலர்கள் அனைவரும் இந்த சாலையை கடந்து செல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு, சில பேர் சொல்றாங்க ஒரு ஆண்டுக்கு மேலாக இந்த இந்த புகை வந்து வருதுன்ட்டு. இந்த புகையை வந்து தடுக்கிறதுக்கு எந்த விதமான, சிலர் வந்து புகார் செஞ்சும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இது மக்களுக்கான அதிகாரமா இருந்தா கண்டிப்பா இருந்திருக்கும். மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நோக்கத்தில் உள்ள அதிகாரம் இல்லாததுனால மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை பறித்து, அந்த வாக்குகளை பறித்தவர்கள் இந்த வாக்கு, அதாவது இந்த தேர்தல் நேரத்தில் இந்த பொன்னான வாக்குகளை எங்களுக்கு அளித்தும்பார்கள். அந்த பொன்னான வாக்குகளை வாங்கி அவர்கள் பொன்னும் பொருளும் நல்ல மாளிகை கோட்டை கோபுரங்களில் வா வாழ்றாங்க. அதனால பொதுமக்களுடைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியல. இது மக்களுக்கான அதிகாரமா இல்லாத இல்லாததால தான் இத்தனை விதமான கேடுகளும் இங்க நிகழுது. இவர்களுக்கு எதுக்கெடுத்தாலும் மக்களை போராடக்கூடிய ஒரு பாதையில தள்ளுறாங்க. போராட்டத்தை மக்கள் மீது திணிக்கிறாங்க. இதை இவர்களே தானே முன் வந்து இந்த தீர்வுகளை, இந்த விஷயங்களை செய்து கொடுப்பதுதான் இவர்களுடைய வேலை. இந்த வேலையை விட்டுவிட்டு இவர்கள் மக்கள் பணி செய்யவே வரல. மக்களின் வாழ்க்கையை பறித்து, வாக்கை பறித்து அவர்களுடைய வாழ்க்கையை அழிக்க வந்தவர்களா தான் இன்னைக்கு இந்த அரசு இருக்குது. எங்கு பார்த்தாலும் குறைகள், குப்பைகள். இந்த டாஸ்மாகால வரக்கூடிய இந்த பாட்டிலை இங்க குடித்து விட்டு இந்த இதுல பாட்டில் உடைக்கிற அளவுக்கு, உடைச்சு போடுற அளவுக்கு குண்டர்களுடைய நடமாட்டம். இதை வந்து நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்க இதற்கு ஒரு மனு கொடுப்போம். இதுக்கு வந்து அந்த அதிகாரிகளை போய் சந்திச்சு மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும், இந்த நகராட்சியுடைய கமிஷனர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு புகார் அளிப்போம். அவர்கள் இதை உடனடியாக கவனத்தில் வைத்து உடனடியாக இந்த விஷயங்களை சீர் செய்து தர வேண்டும்ங்கிறத நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், கோரிக்கையாக வைக்கிறோம். இது இப்போதைக்கு இது ஒரு ஊடக வாயிலாக இதை தெரிவிக்கிறோம். நாங்கள் அடுத்தது மனுவாக கொண்டு வந்து கொடுக்குறோம். அதுக்கும் அவர்கள் செவி சாய்க்காமல் இதை அந்த அலட்சிய போக்கில் நடந்தால் நிச்சயமாக மக்கள் திரள் போராட்டமாக இது வெடிக்கும். இதுக்கு தீர்வு காணாமல் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி இருக்காது. இதுக்கு தீர்வு கண்டே ஆகணும். இந்த குறைகளை எல்லாத்தையும் நாங்கள் ஒரு மனுவா எழுதி நாங்கள் கொடுப்போம். இது இந்த மனுவுக்கு உடனடியாக இதுக்கு காலம் தாமதம் தாமதிக்காமல் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று இந்த ஊடகத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதுல எப்படி நடந்து
இதனால நீங்க சிலம்பம் இப்ப கத்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் இங்க ரெண்டு வருஷமா கத்துக்கிட்டு இருக்கேன். இங்க புகைத்தல் அதிகமா இருக்கு. ரன்னிங் ஓட சொன்னா பாட்டில்லாம் உடச்சு கிடக்காங்க. டெய்லி காலையில இங்க சாயந்தரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு மாடு போகுது. இங்க சாணியெல்லாம் போட்டு எங்களால் சுத்த முடியல, துர்நாற்றம் அடிக்குது எங்களுக்கு.
புகை புகையினால என்ன செய்யுது உனக்கு?
கண் எரியுது, மூக்கு மூச்சு விட முடியல, நிறைய துர்நாற்றம் அடிக்குது. பாட்டில குடிச்சிட்டு அப்படி அப்படியே உடச்சி போட்டு போயிடுறாங்க.
என்ன எந்த இப்ப இதுக்கு என்ன நம்ம தீர்வு செய்யறது சொல்லு, நீ என்ன செய்யலாம்னு நினைக்கிற?
இந்த இடத்த சுத்தம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
சரி சரி.
அதுவும் அந்த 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 இடத்துல ரொம்ப நாறுது பா அந்த பாத்ரூம்லாம் அந்த இடத்த ஓட முடியல, உடச்சி வச்சிருக்காங்க தரையெல்லாம்.
ம் ம். இந்த புகை இல்லாம இருந்து இதெல்லாம் சுத்தமா இருந்தா உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
நல்லா சுத்தலாம், நல்லா பயிற்சியோட நல்லா உடம்பா சுத்தலாம்.
சரி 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 சரிடா தம்பி.
புகை வந்து நிறைய ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கு. இது நாங்க நிறைய தடவை மனு கொடுத்துருக்கோம் நகராட்சியில. அதுக்கான நகை எதுவுமே இது பண்ணல. அது வந்து பொது இந்த குப்பை தொட்டி வந்து ரொம்ப நாளா இது பகல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா ஈவினிங் வரைக்குமே இந்த புகை வந்துட்டு தான் இருக்கு. அதனால இது நடவடிக்கை எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஃபுல்லாவே புகையா தான் இருக்கு. பசங்க இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சாணியா இருக்கு.
மாடுகள்
மாடு ஃபுல்லா வந்து இதாயிடுது, சாணி ஆயிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே த குடிகாரங்களாம் எல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து ஒதுக்குப்புறமா இடமா இருக்கிறதுனால ஃபுல்லாக வந்து தண்ணி அடிச்சுட்டு உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் பொதுமக்கள் வந்து ஈவினிங் வாக்கிங் போகிறது இதெல்லாம் ரொம்ப சிரமமான இதாக இருக்குது.
இந்த பின்னாடி
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டை வந்து அறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே தண்ணி அடிச்சுட்டே இருக்கவனுங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கேட்டை அறுத்து எடுத்து போயிட்டாங்க. அதில் அந்த சைடாக தான் மாடு எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் இந்த ஆற்றுல இந்த பன்னி இது எல்லாமே வந்து ரொம்ப.
புகை சம்பந்தமா நீங்க எப்போ புகார் செஞ்சீங்க?
இது ரொம்ப வருஷமாவே இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னால இருந்தே இந்த புகை வந்து வந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு.
புகையுடைய தீர்வு காணவும் இல்ல
அதுக்கப்புறம் இல்ல அது அப்படியே சில நேரத்துல வரும்.
நீங்க நீங்க கொடுத்து புகார் கொடுத்து எவ்வளவு நாள்?
நாங்க போன வருஷமே கொடுத்துட்டோம் அந்த இதுக்கான இது.
ஒரு வருடம் ஆகி அதுக்குள்ள தீர்வு இல்ல.
இல்ல.
சரி சரி சரி.
ஈவினிங்ல தான் அதிகமா வருது சார்.
அதிகமா வருது. தெரு ஃபுல்லா
தெரு ஃபுல்லா அப்படியே கவர் ஆயிடுது. புகை மூட்டமா வெளியில வர முடியாது. எங்க வீட்டு கொல்லையிலே வருது புகை.
இதனால
எங்க பெருமாள் கோயில் சைடு இருக்கும் அந்த சைடு எங்களுக்கு அவ்வளவு தூரம் வரைக்கும் புகை வரும்.
யூஸ் பண்ணிட்டு நிறைய கிளாஸஸ் உடச்சே போட்டு போறாங்க. கூட்ட வர ரெண்டு பேர்னா இவ்வளவு பெரிய கிரவுண்ட கூட்டுறதும் கஷ்டம் தான் அவங்களுக்கு. ஆனா வந்து அந்த ஃபுல் பாட்டிலா இருந்தா அதையாவது அவங்க பொறுக்கிட்டு போயிடுவாங்க. அந்த அநியாயம் ராத்திரி நேரத்துல பண்றதா அநியாயம் பண்ணாங்க. குழந்தைங்க நிறைய பேர் இங்க பிளே விளையாடுறதுக்கு கத்துக்கிறதுக்கு வராங்க. அவங்க எல்லாம் குழந்தைங்க பாருங்க, மாடு அவங்க சாணம் போட்டுருக்கு, குழந்தைங்க இங்கதான் விளையாடு கத்துக்குதுங்க.
இப்போ அந்த
வேற இந்த இடத்துல தான் பிளே இதுங்க சிலம்பம் கத்துக்கிறதே. இந்த இடம் இவ்வளவு அசுத்தமா இருக்கு. அந்த சைடு வரைக்கும் இந்த பசங்களால ஓடிட்டு வரவே முடியாது. அவ்வளவு ஸ்மெல் இருக்காங்க. அது அந்த குழந்தைங்க லங்ஸ போய் என்ன பாதுபடுத்தும். மூச்சு திணறல் இந்த வயசுலயே வந்து இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு அந்த குழந்தைங்களுக்கு இன்னைக்கு உள்ள ஸ்ட்ரென்த்தே கிடையாது வேற. அதுல வேற இவ்வளவு ப்ராப்ளத்துல அதுங்க வந்து கத்திட்டு வேற இருக்கு. ஆனா அதுக்காக குழந்தைங்களுக்காக இந்த பூங்கா பராமரிச்சா கொஞ்சம் பெரியவங்களும் வயசானவங்களும் நிறைய பேர் இங்க வராங்க. காலையில மார்னிங்ல பாத்தீங்கன்னா நிறைய வயசானவங்க வருவாங்க, கால் முடியாதவங்க வருவாங்க, நடந்து போறதுக்காக வருவாங்க. குழந்தைங்க வாக்கிங் ரவுண்ட் போயிட்டு தான் வந்து பிளே பண்ணுதுங்க. நாங்க கொஞ்சம் கிளீனா இருந்தா நாய் வந்து குழந்தைங்க வந்து குட்டி போட்டு ஒடியாது, பிள்ளைங்க வந்து பின்னாடியே பயந்துட்டு ஒடியாதுங்க.
மெயினா அந்த புகை பத்தி நான் புகையால நமக்கு பிரச்சனை.
சொல்லுங்க.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
பாதையில நடக்க முடியல, கிளாஸ் உடைச்சு கிடக்குது. அந்த பக்கம் கேட்ட எடுத்துட்டு போயிட்டானுங்க. அந்த பக்கம் லேடிஸ் போக பயமா இருக்கு. உனக்கு பாதையில நடக்கவே முடியல, பாதையில அப்படி இருக்கு. இந்த பூங்காவுக்கு வரவே பயமா இருக்கு சார்.
எவ்வளவு நாளா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நாளா வரோம் சார்.
ரொம்ப நாளா.
பா- பாதுகாப்பு இன்மையா இருக்குது.
பாதுகாப்பு.
ஆடு மாடுகள் அந்த வழியா இறங்கி வந்து
ம்.
நிறைய
நிறைய ஜனங்க வர்றதுக்கு பயப்படுறாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க சொல்றது.
விட்டுறாங்க.
இந்த கேட்டு திறக்கல, இந்த நான் இந்த கேட்டு நான் எத்தனை தடவை அடிச்சு விரட்டி விட்டுருக்கேன்.
அந்த பக்கமா மாடு
சரி.
வருது மாடு.
இந்த நாயை கொஞ்சம் கவர் பண்ணுங்க.
நாய் நிறைய குட்டி போட்டிருக்கு, நிறைய நாய் இருக்கு.
ம்,
ஒரு ஐம்பது நாய்
அது பண்றாங்க. அது வந்து வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சு டிஸ்போஸ் பண்ணலாம். இல்லாட்டி அது புகை மூட்டி மாதிரி ஏதாச்சும் அதுக்கான மாடர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட் ஏதாவது வச்சு வேணா வெளியாக்கிறதுக்கு பண்ணலாம். அது வெளியில கொண்டு போக முடியாது. அதுக்கான வேற ஏதாவது இதை கொண்டு வந்து வச்சு அந்த புகையை வெளியாக்குற மாதிரி ஏதாவது பண்ணலாம். அது வேணா பண்ணலாம்.
சுகாதார இன்மையா இருக்குல்ல, இதனால வந்து
ஆமா, இது ஃபுல்லா பரவுது. இந்த வந்து நிறைய பேருக்கு இந்த நுரையீரல் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்குலாம் பெரிய பிரச்சனை தான் அது.
நம்மளால வாக்கிங் போ காலையிலே வரணும்னா ரொம்ப போக அது எல்லாமே ஸ்மெல்லு குப்பை எங்க பார்த்தா அந்த லாஸ்ட்லாம் போவே முடியல.
ம்.
அதனால நாங்க பாதியிலே வந்துடுறோம்.
சரி சரி சரி.
அப்ப அதை விட்டுட்டு இந்த நாய் வந்துருது.
ம் ம் நாய் தொ-
பசங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, அதையும் கொஞ்சம் இது பண்ணணும்.
ஆ ஆ சரி சரி.
ஆமா, அது எங்க தெரியல.
சாக்கடை ம- மத்தபடி சுகாதார இன்மையா இருக்குது. அது பூங்காங்கிற ஒரு இதுல சுகாதாரம் இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா அவ்வளவு மாடு வருது, எங்க பார்த்தாலும் நம்ம சாணத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா ஆமா.
அவ்வளவு வருது. இதுவுமே கொஞ்சம் ப- எல்லாத்தையும் பராமரிச்சாலே நம்மளால இங்க சர்வே பண்றது இன்னும் நிறைய பேர் வருவாங்க.
வருவாங்க வருவாங்க.
என்ன
பாதுகாப்பு பாதுகாப்பு ரொம்ப கம்மியா இருக்கு.
மெயினா அந்த குப்பையும் அந்த எரிக்கிறத மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு தகுந்த மாதிரி
அதே மாதிரி நாய் நாய் மாடு இதெல்லாம் இல்லைன்னா பா- பாதுகாப்பான முறையில அவங்க நடைப்பயிற்சி செய்யறதுக்கு ஏதுவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
இன்னும் நிறைய பேர் வருவாங்க,
சரி, ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
இங்கே rural self employment training institute, அதுக்காக கிரேடிங் ஆஃபீஸராக தான் நான் வந்தேன். I'm from Kerala actually.
அப்படியா? சரி.
இங்கே ஃபர்ஸ்ட் ஹோட்டல், இந்த விபிஎன் ஹோட்டல் தான் தங்கிட்டு இருக்கு. அங்கே கேட்டு தான் பக்கத்தில் ஏதாச்சும் கிரவுண்ட் இருக்கா, வாக்கிங் போகிறதுக்கு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டு தான் இங்கே வந்தது. நான் இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணியாச்சு. இவங்க எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, நல்ல ஒரு ஏரியா. ஆனால் கொஞ்சம் அங்கே போயதுக்கு அப்புறம் ரொம்ப it's not getting well actually. இந்த ஸ்மெல்லு, இந்த புகை ரொம்ப வருது. நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு உஷார் இல்லை ஆக்சுவலி. இங்கே வந்ததுக்கப்புறம் it's not a good place actually. The the park is not at all maintained well because very nearly they're smoking something. அந்த வேஸ்ட்டு எல்லாம் டம்ப் பண்ணிட்டு அங்கே புகை வர்றாங்க. அதனால இங்கே எக்ஸசைஸ் பண்ணுற இந்த பசங்களுக்கு எல்லாம் இது ஆக்சுவலி you good இல்லை. அப்ப அதனால இந்த மாதிரி சரியில்லை. அதனால இந்த மாதிரி உள்ளது கிரவுண்டு வாக்கிங் ஏரியாக்கு கொஞ்சம் தூரமாக போட்டு ட்ரீட் பண்ண வேண்டியதுதான். அது இல்லாமல் இது பார்க்கும் கொஞ்சம் கூடி நல்லா பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்கலாம்.
ஆனால் நல்ல நல்ல இடம் இது. ஆனால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும்.
நீங்க எப்படி
பத்து நாள் பத்து நாள் பதினஞ்சு நாளா ஒரே புகையா இருக்கு, மூச்சு விட முடியல. ஒண்ணு ரெண்டாவது வீட்டுக்குள்ள வந்து போக போகுது.
ம்.
எங்க தங்கி
நீங்க எங்க தங்கி இருக்கீங்க ஐயா?
மேல கொட்டை வாசல்.
மேல
அந்த அது வரைக்கும் புகை வருதுங்கிறீங்களா?
புகை வருது, வீட்டுக்குள்ளேயே வருது புகை.
அப்படியா?
ரோட்ல இல்ல, வீட்டுக்குள்ளேயே வருது. அன்னைக்கு முந்தா நாள் வந்து என்னன்னா வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த புகை சம்பந்தமா? நீங்க என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
என்ன செய்ய முடியும்னு தெரியல இந்த ஆட்சியில. இந்த ஆட்சியில என்ன செய்யுது?
அவ்வளவு மோசமா இருக்குது இந்த ஆட்சி உங்களுக்கு.
என்ன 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 செய்யணும் ஏங்க சொல்லிட்டு இருக்கோம். மனுஷன் வயசானவங்கலாம் இருக்காங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க பார்க்க வேணாமா? இந்த இந்த வார்டுக்கு கவுன்சிலர் இருக்காரு, எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல.
அவர்லாம் வந்து
பண்ணா கரெக்டா இருக்கும். அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக கிடக்கு. வேற எனக்கு தெரிஞ்சு பத்து நாளா வந்துட்டு இருக்கு. அவ்வளோ.
அப்படியா?
என்ன செஞ்சா நல்லா
என்ன செய்யலாம்னு உங்களுடைய தீர்வு என்ன?
அப்படியே இருந்தா
இது புகைறது நல்லதா, புகையாம இருக்கிறது நல்லதா?
புகையாம இருக்கிறதா அது என்ன செய்யறது?
நல்லது.
யார் தீர்வு காட்டுறது?
நம்ம தான்
சைடுல ஓவர் நாத்தம் ஒண்ணு நடக்க முடியும். வாக்கிங் ஸ்மெல் ஓவரா.
சாக்கடை சுகாதார சீர்கேடா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
சாக்கடை இது மோசமா இருக்கு.
சரி சரி. இந்த புகை வந்து ஒரு ஒன்றரை மாசமா இருக்கா?
மூச்சு அடைக்குது.
மூச்சு அடைக்குது.
புல்லுல விளையாட முடியல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் கோச்சிங்கே இருக்கு. அந்த ஹாஃப் அன் ஹவர்லயே அந்த மூச்சு திணறு அந்த இருக்கு.
சரி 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 சரி. ரொம்ப நன்றி நன்றி. அப்படியா?
இதே கண்ட்ரோல் தான்.
அப்படியா?
இல்ல இல்ல இந்த லைட்டு ரெண்டு மாசமாச்சு எரிய ரெண்டு மூணு மாசமாச்சு.
எரியல. சரி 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 சரி.
இந்த இது இன்னும் சுத்தம் பண்ணாம நிறைய இருக்கு.
சரி.
அந்த அந்த முனையெல்லாம் அடைக்காம நாய்க்கு நிறைய வருது, மாடுங்க நிறைய வருது. ஒன்றும் சு சுகாதாரம் ரொம்ப ஒன்றும் சரியில்லை.
சரி.
ஏன்னா இங்க பல பேர் என்ன இல்லை என்ன மாதிரி நிறைய பேர் வந்து போறாங்க. அதனால அதனால அந்த குப்பை கொளுத்துறாங்களா, அதுல ஏதோ தயாரிக்கிறாங்கப்போ, அதனால புகைச்ச வருது. அது வந்துட்டு தான் இருக்குது.
அது என்ன
அது ரெண்டு நாளைக்கு விட்டுருப்போம், மூணு நாளைக்கு விட்டுருப்போம் வருது
வருது. அதனால
அந்த ரொம்ப காலம்பரை அந்த வயசானவங்க மூச்சு வயசானவங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுது. எனக்கே சில சமயம் அந்த மூச்சு திணறலா இருக்கும். நான் இப்படி மூடிக்கிட்டே போவேன்.
சரி.
நான் திமுக தான். அந்த மாதிரி
சரி, பச்சை குத்தி இருக்காரு.
பன்னெண்டு வயசுல குத்துனது.
சரி சரி.
அப்படி இருக்கு இருந்து என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம ஒண்ணும் இங்க ஒண்ணும் இது பண்ணல. பாத்தீங்கன்னா தண்ணி அடிப்பாங்க பாட்டில, சாயந்தரம் தண்ணி பாட்டில் பாட்டில உடைப்பாங்க. பாட்டில குடிச்சிட்டு ஓரமா போட மாட்டாங்க, உடைப்பாங்க. நம்ம மாதிரி எல்லாம் சாயந்தரமா ஒரு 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 மணி நேரம்
பிள்ளைங்க எல்லாம் நடக்குது காலில் கீழ.
பாட்டில் நீங்க பாருங்க, ரவுண்டு பாருங்க.
சரி சரி, நாங்க அப்படியே போறோம்.
அந்த பக்கம் போய் பாருங்க. இங்க இந்த வாசல்ல வந்து இந்த முனிசிபாலிட்டி இருந்து வரவங்க இந்த வாசல்ல இப்படி இப்படி இவனை கூட்டம், இந்த இடத்த கூட்டம் யாரும் வந்து பார்த்தா பாக்கியெல்லாம் அங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா காலையா வைக்க முடியாது. நான்லாம் வெறுங்கால தான் நடப்பேன், செருப்பை கழட்டி வச்சுட்டு.
சரி சரி.
நடக்க முடியாது. நீங்க ஒரு ரவுண்டு பாருங்க, பார்த்துட்டு செய்யுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி.